இலண்டன் "கலா ரசனா" அளிக்கும் சங்கமம் முன்பனி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. புலம்பெயர் நாடுகளிலும் தாய்நாட்டிலும் நமது புதிய தலைமுறையின் கலை ஆளுமை சங்கமம் யாழ் கலாசார மண்டபத்தில் பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை மாலை நான்கு முப்பது மணிக்கு தென்னிந்திய கலைஞர் பாலக்காடு ஸ்ரீராம் அவர்களின் இசை கச்சேரி.
காமனை எரித்தோன் மனமகிழ் காதம்பரி.
பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை மாலை நான்கு முப்பது மணிக்கு அமெரிக்காவின் நியூஜெர்சி நகரில் பரதம் வளர்க்கும் இணுவையூர் ஆடல் கலைஞர் கலைமகள் சந்திரசேகரம் அளிக்கும் சங்கமும் சுனாமியும் காவிய படைப்பு.
எங்கள் அவலங்களோ, எங்கள் அவலங்களோ நூறு.
எங்கள் அவலங்களோ நூறு.
மாலை ஆறு மணிக்கு கொழும்பு தியாகராஜர் கலைக்கோவில் நாட்டிய நிறுவன இயக்குனர் பவானி குகப்பிரியாவின் நெறியாள்கையில் மனம் சுமந்த வலிகள் நாட்டிய நாடகமும் நடைபெறும். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.